ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மாத பலன்ல முதல் பலன் புரட்டாசி மாத பலன். பெருமாளுக்கு உகந்த மாசமான அந்த புரட்டாசி மாசம் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு சூரிய பகவான் புதனுடைய வீட்டுல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தாங்க இந்த புரட்டாசி மாசம். பொதுவா சூரியன் இந்த மாசத்துல என்ன ஒரு விசேஷம் தெரியுங்களா? சூரிய பகவானும் சனி பகவானும் டைரக்டா பாக்குறாங்க. யாருடைய ஜாதகத்துல சூரிய சனி நல்லா இருக்கும், ஏன்னா ரெண்டு கிரகம் பகை கிரகம். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில பேர் யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சூரிய பகவான் சனி பகவான் எப்படி இருக்காது அதை பொறுத்து தான் இங்க பலன் மாறுபடும். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்ப்போம். முதல் விசேஷமே மகாலய அமாவாசை. இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலாம், இந்த மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருங்க. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அந்த 3 அமாவாசை ஒரு விசேஷமான அமாவாசை. இதான் அந்த மாசத்துல உள்ள விசேஷம். சனிக்கிழமை தோறும் பெருமாளை கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு விலகி ஓடிரும். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மாசத்துல பாத்தீங்கன்னா நவராத்திரி பெருவிழா. பொதுவாக பெண்கள் அனைவருமே நவராத்திரியில சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய தினம் தான் இந்த நவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மொயினா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. நம்ம எல்லாருமே தொழில் பண்றோம்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை 15ஆம் தேதி புரட்டாசி மாசத்துல வருது. இது ரொம்ப விசேஷமா இருக்கும், கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி திருவிழா பயங்கரமா இருக்கும் 16ஆம் தேதி. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். பொதுவா அந்த அமாவாசை வர்றதே இந்த புரட்டாசி மாசம் 5ஆம் தேதி வருதுங்க, கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் தேதி நவராத்திரி வருது. இதான் முக்கியமான தினங்கள். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை இந்த புரட்டாசி மாசம் பெருமாள் கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேச ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேச ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படி எதுலையுமே ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு நீதியான குணம், ஒரு நேர்மையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம் இந்த மேச ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி மேசராசியார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி மேசராசியார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணங்கள் மேசராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அதாவது லட்சியவாதி யாருன்னா இந்த மேசராசிக்காரர் தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மேசராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். மேசத்தை பொறுத்தவரை பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. ஒரு விஷயம் முடிவு போட்டா அதெல்லாம் திங்க் பண்ணக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும் மேசத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன். நம்ம புரட்டாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். இதுல புரட்டாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். கால புருஷனுக்கு ஆறாவது வீட்டில புதனுடைய வீட்டில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த புரட்டாசி மாசம். அதாவது கன்னி ராசியில கன்னி சூரியன் சொல்லுவாங்க. இப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான். அந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த புரட்டாசி மாசத்துல கிரகங்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியிலிருந்து மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசத்துல ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கும். புதன் உச்சத்துல இருப்பார். எப்படி புரட்டாசி மாசத்துல சூரிய புதன் சேர்ந்து உச்சத்துல புதன். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது துலாம் ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல விரயசனியான சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த புரட்டாசி மாசத்துல பாத்தீங்கன்னா பொதுவாக இந்த இரண்டு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும். ஒண்ணு முதல் கிரகமே பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து நேரா ராசியை பார்ப்பார். ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவார். 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி நேரா கன்னியில வந்து நீசமாவார். இதுதான் இந்த அமைப்போட அமைப்பு. மற்றபடி பார்த்தா உங்களுக்கு பாருங்க, செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ஆல்ரெடி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இந்த புரட்டாசி மாசம் ஃபுல்லாவே செவ்வாயுடைய பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாசம் எல்லாமே பாருங்க பெருமாளுக்கு உகந்த மாசம் பாங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே இந்த புரட்டாசி மாசங்கிறது பெருமாள் கோயில பாருங்க, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சரி இந்த புரட்டாசி மாசம் ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக இருக்கும். இந்த மாசத்துல வாஸ்து கிடையாது. வாஸ்து நாட்கள்னா இதுல கிடையவே கிடையாது. இது எல்லாமே இறைவனுக்கு உகந்த மாசம், மகாலய அமாவாசை உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம் சொல்லுவாங்க. இறந்தவங்களுக்கு நம்ம விட்டிருந்தால், திதி விட்டிருந்தால் இந்த புரட்டாசி மாசத்தை வரக்கூடிய அமாவாசையில பண்ணிக்கலாம். ஆடி, புரட்டாசி, தை இந்த 3 அமாவாசையை ஒவ்வொரு மனிதனுமே விடாம அந்த தர்ப்பணம் இறந்தவங்களுக்கு கொடுக்கணும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷங்கள், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த மேச ராசியை பொறுத்தவரை இந்த வரக்கூடிய இந்த புரட்டாசி மாசத்துல கிரகத்துல எடுத்து பார்க்கும்போது ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தா ஒரு மனிதனுக்கு எதிரி இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. எப்படி ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தா எதிரிகள் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அமைப்பு வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தாரு. ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன மாதிரி ஒரு பலனை கொடுத்தாரு உங்களுக்கே தெரியும். ஏன்னா யாருடைய சுய ஜாதகத்துல இது தயவு செய்து இது ஒரு பொது பலனை மட்டும் எடுத்துக்கோங்க மேசராசி என்பர்களே. கண்டிப்பா இது உங்க ஜாதகத்துல திசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கும். நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு கர்மாவில பிறந்திருப்போம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எடுத்து பாருங்க, உங்களுக்கு என்ன திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்தோட புத்தி நடக்குது, இப்ப பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா அதுக்கு இந்த பலன் உங்களுக்கு கரெக்டா துல்லியமா வரும். நம்ம அதனால தான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது.
ஏன்னா இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பாருன்னா, மேக்சிமம் பாருங்க 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அப்படியே ஆப்போசிட்டா எடுத்துக்க வேண்டியதான். 6ல செவ்வாய் இருந்தா என்ன பண்ணிருக்கணும், அந்த கன்னியும் செவ்வாயும் சனியும் நேரடியா பார்த்ததுனால லாப வருமானத்திலையும் சரி, கடன்லையும் சரி, பகையிலையும் சரி, எதிரிலையும் சரி, நண்பர்கள் சரி, பழக்க வழக்கம் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பு சரி, கூட்டு தொழில் சரி, எல்லாத்துலயும் ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுத்துருப்பார். வேலையும் சரி, நிறைய பேருக்கு பாருங்க வேலை உத்தியோகமும் சரி, நிறைய பேர் படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையும் சரி, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் சரி, ஜாமீன் போட்டு மாட்டிக்கக்கூடிய அமைப்பும் சரி, பொதுமக்களுடைய தொடர்புல ஒரு அவமானத்தை பார்க்கறதும் சரி, நிறைய கூட்டு தொழில ஒரு பிரச்சனையை பார்க்கறதும் சரி, திருமணம் பேசி கிட்ட போய் தாமதமாகிறதும் சரி, தடைப்பட்டதும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு முன்னாடி கேட்டீங்கன்னா மேக்சிமம் சொல்லுவாங்க, ஆமா இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பா இருக்கும். இது எல்லாமே இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த செவ்வாய் பகவான் இதுக்கு முன்னாடி 45 நாள் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கஷ்டத்தை கண்டிப்பா கொடுத்துருக்கணும், கொடுத்துருப்பார். யாருடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ அவங்களுக்கெல்லாம் கேட்டீங்கன்னா இப்படி இருந்திருக்கும். இப்ப செவ்வாய் ஸ்ட்ரைட்டா பாக்குறதுனால ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஏன் உங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னா கண்டிப்பா கடனோ பகையோ நோயோ எதிரியோ ஏதாச்சும் உடம்பு உபாதையோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை ஆட்டோமேட்டிக்கா சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மேசராசி. இப்ப பாருங்க, டோட்டலா எடுத்தோம்னா அவர் செவ்வாயுடைய பார்வை பாக்குதா? செவ்வாய் நேரா பார்க்க உங்க ராசியை பாக்குறான்னா 7ஆம் இடத்தை பாக்குறான்னா கண்டிப்பா பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருவாங்க. இந்த புரட்டாசி மாசம் பேசி வைப்பாங்க. ஆனா புரட்டாசி மாசம் எந்த காரியம் பண்ண மாட்டாங்க. ஆனா ஐப்பசி மாசத்துல கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்சிடும். திருமண பேச்சுகள் நிறைய பேர் பேசி வச்சு முடிச்சு திருமணம் பண்ணக்கூடிய மாசம்தான் இந்த மாசம். பொண்ணு மாப்பிள்ளையை இப்பயே கன்ஃபார்ம் பண்ணி வைப்பாங்க. ஐப்பசி மாசம் முகூர்த்தம் பண்ணி திருமணம் பண்ணுவாங்க. இது இந்த புரட்டாசி மாசத்துல கண்டிப்பா நடக்கும். திருமண தடைகள் கிடையாது. எப்படி கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா நல்லா ஒரு அந்நுண்ணியமா வாழக்கூடிய காலம் தான் இந்த புரட்டாசி மாசம். பார்த்து குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த புரட்டாசி மாசத்துல நிறைய பேருக்கு உண்டு. கல்யாணம் ஐப்பசி மாசம் பண்ணா உடனே கல்யாணம் திருமணம் பண்ணா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. அது இல்லாம மண்மனை யோகங்கள் நிறைய பேருக்கு கிடைக்கலாம். எப்படி வீடு, இடம், பூமி இது எல்லாமே பேசி வச்சு ஐப்பசி மாசம், இந்த புரட்டாசி மாசம் மேக்சிமம் பண்ண மாட்டாங்க. ஐப்பசி மாசத்துல வாங்கக்கூடிய அமைப்போ இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ எல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பு. அதுக்கான லோன் எங்க போய் லோன் கேட்டாலும் சாங்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல இருக்குது. நிறைய பேருக்கு வேலை இந்த புரட்டாசி மாசத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். ஒரே காரணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன் வேலை கிடைக்கும்னு சொல்றேன் தெரியுமா? 6ஆம் இடத்துல புதன் உச்சமாக சூரியன் சேர்ந்திருக்காரு. அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எழுதுறீங்களோ அந்த புரட்டாசி மாசத்துல எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் கேளுங்க, சூப்பரா இருக்கும். மேஷத்தை பொறுத்தவரை அரசாங்க வேலை இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு ப்ரமோஷன் இது எல்லாமே தேடி வரும் இந்த மாசத்துல மட்டும். புரட்டாசி மாசம் மட்டும் எப்போதுமே சரி, உங்களுக்கு எதிரி பகை கடன் பிரச்சனை எது வந்தாலும் கொஞ்சம் பேஸ் பண்ணி நீங்க பெரிய லெவலுக்கு போயிருவீங்க. ஏன்னா புதனுடைய பார்வையும் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்புகள் இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு இடம் பூமி பிரச்சனை தான், அந்த பிரச்சனையும் சால்வ் ஆகும் பாத்துங்க. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து ரெண்டுமே நல்லா இருக்கும். சகோதர சகோதரி உறவு, தாய் மாமா உறவு மூலமாக ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரும்.
எப்படி சகோதர சகோதரி தாய்மா உறவு நல்லா சந்தோஷம் நல்லா இருக்கும். புதுசா தொழில் பண்றவங்க தைரியமா சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க மேசராசி என்பர்களே, மத்தவங்க யாரும் பண்ண வேண்டாம். சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப சனியும் குருவும் சுயசாரம் ரெண்டு பேருமே குருவோட சாரத்துல போறதுனால நல்ல ஒரு அமைப்பு இப்ப தொழில கொடுத்துருவார். ஏன்னா அவர் எங்கெங்க பாக்குறாரோ அது எல்லாமே பல எழுத்துருவார். நேரா 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து 7ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து 11ஆம் லாபத்தை பாக்குறாரு. அப்ப ஜாதகத்துல யாருடைய ஜாதகத்துல குரு சனி நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே தொழில் இப்ப பண்ணாங்கன்னா அந்த விரய சனியில அறவே பாதிக்காது. ஏன்னா மேசராசிக்கு எப்போதுமே சனி பகவான் பகை கிரகம். லாபம் வருமானம் தொழில தடையை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான் தான் சொல்லுவாங்க. அப்ப ஜாதகத்துல யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கும். இப்ப பாத்துக்குங்க. கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, மருத்துவத்துறை, மெக்கானிக் துறை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கணும், எல்லாமே சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கோ கண்டிப்பா இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாசம்னால கண்டிப்பா நீங்க எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு செவ்வாயுடைய பார்வை டைரக்டா உங்க பாக்குறதுனால, உங்க ராசி அதிபதி உங்களை பாக்குறதுனால கண்டிப்பா அந்த யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு அதிகமா வரும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க இந்த மாசத்துல மட்டும். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமா இருக்கணும். எந்த வேலையும் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, சுப செலவு, சுபகாரியம், இடமோ வீடோ, கணவன் மனைவி ஒற்றுமையோ, திருமண பேச்சோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, உத்தியோகத்துல உயர் பதவியோ சூப்பரா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்கு உகந்த மாசம்னால கொஞ்சம் செல்வங்கள் செழிப்போடு இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பரணிசில பிறந்தவங்க நிறைய பேருக்கு பரணியில பிறந்தவங்க சூப்பரா இருக்குங்க அமைப்பு. உங்களுக்கு மேக்சிமம் 23ஆம் தேதி வரை உங்களை அசைக்க முடியாது. நல்ல விஷயம், நல்ல காரியம், வீடு, இடம், சொத்து சார்ந்த பூமி பிரச்சனை, அரசாங்கத்துல உள்ள தடைகள், தாமதங்கள், கணவனை ஒற்றுமையில், கலைத்துறை, அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றோம், சூப்பரா இருக்கும். அதாவது இந்த பரணி பிறந்தவங்க நல்ல ஒரு டைமா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கடன் கொஞ்சம் வாங்கக்கூடிய அமைப்புகள், அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், அரசியலை ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு சுபகாரியம், சுபசல சார்ந்த விஷயம், நிறைய பேர் வேலை கிடைக்கிறது, வேலை இல்லாதவங்க வேலை நல்ல ஒரு சூப்பரான வேலை வர்றது, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனை பாக்குறது, தொழில மிகப்பெரிய லாபத்தை பாக்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த கார்த்திகை வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.